ஏ குமார் தொடப்பக்கட்டை பிஞ்சு போயிடு விளக்கமாறு. மூஞ்சி ஆலயம் பாரு குமார் கமநாட்டி. போய் தொலைடா அந்த பக்கம். ஏ தமிழன் உங்கள் அம்மா போய் கூப்பிட்றா போடா டேய் போடா, வாயை கிளறாதடா டேய். போய் உங்கள் அம்மா கூப்பிட்டு போ. வந்துட்டானு கிளம்பி. ஏ போடா ரஃபீஸு போடா, போய் வேலை இருந்தா புடுங்கடா போடா. ஆமாம் இருக்காது. என்ன இப்போ தினகரன் என்னடா இப்போ அதுக்கு நீ ஏன் சம்பாரிச்சு போடுற? வேலையை போய் பாடுற போடா. உங்கள் அம்மா அனுப்புடா குமார். அப்படி தான்டா சாப்பிடுவேன், அப்படி தான் சாப்பிடுவேன். என்ன பண்ணுவேன் போ.
அவர் என்னவோ காசு போட்டு வாங்கி கொடுத்த மாதிரி.
ம் ம். ரொம்ப அதுப்பு குமாருக்கு. ஏ தினகரன் விளக்கு என்ன அது உங்கள் அம்மா கிட்ட எடுத்துன்னு போய் குடுறா. அப்போ பெத்து போட்டாங்களா உன்னை எடுத்துன்னு போய் உங்கள் அம்மாட்ட கொடு. இல்லை உனக்கு பொண்ணு போகிறப்ப அவகிட்ட கொடு. தொடப்ப கட்டை. வேலை இல்லைடா உனக்கு. வேலை வெங்காய வேலை இருந்தால் எப்படி யூடியூப் சேனல் வச்சிருக்க போல இருக்க. புடுங்கி ஹாசா ஹீசா சாசா என்ன பேர் அது? போய் புடுங்குற வேலையை போய் பாரு போ. உன் சேனல் டெவலப் பண்ணுற புடுங்குற வேலையை மட்டும் பாரு போ. எதுக்கு தேவையில்லாத டைம் வேஸ்ட் பண்ணி இங்கே கமெண்ட் பண்ணிட்டு இருக்க தொடப்ப கட்டை. ஹாய் கேஎஃப் தம்பி, இங்கே பேசுகிறேன்ப்பா. ஆமாண்டா உனக்கு கொழுப்பு கொஞ்சம், எனக்கு அதிகம்டா. ரிஃபாஸ் ஆமாம் உனக்கு ரொம்ப கம்மி, எனக்கு ரொம்ப ஜாஸ்தி. ஹாய் பாலாஜி பிரதர் வணக்கம். மகி குட்டி குட் ஈவினிங் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் வீட்டில்?
ஏய், முட்டியா?
கேஎஃப் என்ன சாப்பிட்டீங்க? என்னம்மா?
முட்டியா?
అవును மிஷினில் வையாது. தெரியாதுடா உனக்கு விளக்கமாறு, உனக்கு எப்படி தெரியும்?
உனக்கு என்ன கொழுப்புடா அப்புறம்? அவன் கிடக்குறான் fake ID brother. KF brother அவன் கிடக்குறான் ஃபேக் ஐடி. மூர்த்தி பிரதர், இவனுங்க போடுற கமெண்டை பாருங்க, டென்ஷன் ஆக்குறானுங்க நம்மள. பிரதர் நான் சென்னை தான் பிரதர். நீங்கள் எந்த ஊர்? Hi JP, welcome. Editor பாய் என்ன பண்ணி தொலையிறது பாய்? இவங்க மத்தியிலலாம் லைவ் போட்டோம்னா வாயை வாடகைக்கு வாங்கி திட்டுறாங்க, திட்ட வைக்கிறாங்க. Hi Vijayaraj, Tirunelveli. Okay brother. நான் சென்னை பிரதர். ட்ரை பண்ணுறேன் மூர்த்தி பிரதர், நான் ட்ரை பண்ணுறேன். என்ன சாப்பாடு? நம்ம வீட்டில் ரசம். நீங்கள் என்ன சாப்பாடு? மகிக்குட்டி என்ன சாப்பாடு? கேஎஃப் பிரதர் வந்து வீட்டுக்கு போனால் தான் தெரியும் அவர் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு. சென்னையில் வீட்டில் அப்படிதான் சொல்லி பழகிட்டேன். ஸோ அதனால் அதே சொல்லிடுறேன். சென்னை தான். சென்னையில நம்ம தான். ஹாய் சபரீஷ், வணக்கம்.